ஹாய் கைஸ், ஆக்சுவலாக இந்த தறியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சலா மரம் இருக்குது இல்லையா, இந்த மரம் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து இப்படி இருக்கக்கூடிய மரம் இப்படி முறுக்கிட்டு இருக்குது. ஸோ மேஸ்திரி வந்து பார்த்துட்டு இதுக்கு மேலே ஓட்டாதீங்க, இதை வந்து நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா இந்த தறி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அந்த தறி ஓடிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப காலமாக ஓடிட்டு இருக்கும்போது ஜன்னல் பக்கத்துலேயே இருக்குது. அந்த ஓத காற்று, அதாவது அந்த சில்னஸ் காற்று வந்து மரத்து மேலே படும்போது கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். அது தறி ஓட்டுற உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது தறி ஓட்டுறவங்களுக்கு தெரியும் அங்கே என்ன அப்படி சில்லுன்னு காற்று வந்து மரத்து மேலே பட்டால் என்ன நடக்கும்னு. ஸோ இது ஒரு விஷயங்கிறது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப காலமாக ஓடிட்டு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதுக்காக வந்து இந்த மரமெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணுங்க. இந்த சலா மரத்தை கொண்டுட்டு போய் பட்டறையில் கொடுத்து மரத்தை வந்து அந்த முறுக்கு இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க சரி பண்ணுவாங்க. இப்படி ஸ்டெடியாக வர மாதிரி க்ளீனாக நாடாக வந்து அழுங்காமல் குலுங்காமல் போயிட்டு வர மாதிரி வேலை பண்ணோம். ஸோ பாக்ஸுமே வேலை பண்ணோம், அந்தாண்டியும் வேலை பண்ணோம். இப்போ எக்ஸாக்டாக என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மேஸ்திரி வந்துட்டார், இதை வந்து க்ளீன் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணணும்னா இதெல்லாம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வடி எடுக்கணும். சரிக பாபின்னு ஐயோ சாமி ஊர்பட்ட வேலை கிடக்குதுங்க. இதெல்லாம் நம்ம வந்து இப்போ கிளியர் பண்ணணும், ஓகேங்களா. க்ளீன் பண்ணிவிட்டு A to Z பக்காவாக சுத்தமாக வைக்கணும். ஸோ இப்போ புதுசாக ரகம் கொடுக்க போகிறாங்க, அந்த ரகத்துக்கு வந்து நம்ம அதையெல்லாம் சரி பண்ணணுங்க. இப்போ எப்படி அப்படிங்கிறத நான் பார்த்துட்டோம், ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அணி பைப்பை வந்து உருவிக்கலாங்க. உருவிக்கிட்டு எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா அந்தாண்ட போய் ஒரு சின்ன வேலை. சரி, இதை வந்து எடுத்துடலாம். ஸோ இது வந்து இந்த அணி பைப்புக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு ரெஸ்ட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா பொங்கல் முடிச்சது, பொங்கல் முடிஞ்சு என்னால் வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்தது இந்த கவுரு நம்ம வந்து அவுக்கணும். கவுரை அவுத்தரலாம். நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இந்தாண்டியும் உருவியாச்சு, இந்தாண்டியும் உருவிடலாம். ஸோ அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ரெடி. இந்தாண்ட வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய வேலை ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன எப்படி சொல்கிறது, சாட்டிஸ்ஃபை வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இதில் சாட்டிஸ்ஃபையான விஷயம் ஒன்று இருக்குது. சிக் சிக் சிக். இதெல்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கவே மாட்டீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளே ஆகும். ஆனால் நான் அசால்ட்டாக கட் பண்ணிகிட்ருக்கேன். அடாடாடாடாடா, எவ்வளோ ஜாலியாக இருக்குது தெரியுமா? ஓகேங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு, சரிங்களா. ஸோ இந்த புடவை வந்து அரை சீலைக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ப்ளவுஸுக்கு வேணுமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ளவுஸுக்கு வரும், ஆனால் சுமார் தான், சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, இதை வந்து நம்ம அப்படியே இந்தாண்ட உருவுறோம், சரிங்களா. இப்படி உருவணும், அதாவது இப்படி உருவுனா வந்துருச்சா, அவ்வளோதான். அசால்ட்டாக நான் உருவிட்டேன். ஆனால் இதை என்ன அப்புறத்துக்கு இதை ஓட்டுறதுக்கு படுற பாடு என்னங்கிறது இனிமேல் தான் தெரியும். அவ்வளோதாங்க. ஸோ இந்த பக்கமும் அதே தான். இதோ பாருங்களேன், அவ்வளோதான் வந்துருச்சு.
அவ்வளோதான், இப்படின்னா வந்துடும். இதுக்கப்புறம் இதை வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சரிங்களா? டச் முடிஞ்சது, அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக உருவியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜரிகை பாபினை வந்து நான் பிரித்து ஒரு ஓரமாக சுற்றி வைக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு யூஸிங் இல்லை, அது அவ்வளோதான். இதுக்கப்புறம் இதை வச்சுட்டு ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை, சரிங்களா? இதுவும் அதே தான், இதை வச்சுக்கிட்டு ஒன்றும் நம்ம பண்ண போகிறதில்ல. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னா, இந்த வடி இருக்குதுல்ல, இந்த வடியெல்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணணும். அதாவது கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கம்பியை வந்து நம்ம கடையில் கொடுத்து சரி பண்ணணும், ஓகேங்களா? இதில் வந்து இந்த ஒரு வேலை ஒன்று, அவ்வளோதான். இந்த பக்கம் பாருங்களேன் எப்படி இருக்குது, அவ்வளோதான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மரம் வந்து முறுக்கிட்டு இருக்குதுன்னு, அது வந்து இந்த இடத்துல முறுக்கிட்டு இருக்குதுங்க. அதாவது இந்த கரை வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து பஞ்சாகிக்கிட்டு, பஞ்சாங்கிறது மட்டும் இல்லை, இலை வந்து நிற்கவே நிற்காது இந்த இடத்துல. எவ்வளோ தான் பண்ணாலும் இந்த இடத்துல வந்து இலை நிற்காது. ஸோ இருங்க காட்டுறேன், சீலையில் பாருங்கள், தெரியுதா? இந்த இடம் தெரியுதுங்களா? அப்படியே கோடு கோடா. ஸோ இதெல்லாம் வந்து இலை போனது. இது வந்து இலை போனது மட்டும் இல்லை, சமுல் பாருங்கள் சுத்தமாகவே இல்லை, கரையுது. இது இப்போ தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல வந்து இலை என்ன தான் பண்ணாலும் சரி, எவ்வளோ நீட்டாக பண்ணாலும் சரி, இந்த இடத்துல இலை போயே தாங்க இருக்குது, ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அது மட்டும்தான் அதில் மெயின் ரீசனு. அதுவும் இல்லாமல் மரமும் முறுகிக்கிச்சுங்க. மேஸ்திரி வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க, இல்லை இது வந்து ரொம்ப வருஷம் ஓடுறதுனால மரம் ஒரு முறுக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது நம்ம செக் பண்ணிட்டோம், அதாவது ஒரு கவுர் வந்து போடுவாங்க, அந்த கவுர் வந்து அளவு பார்ப்பாங்க, இப்படி நேராக இருக்குதா இல்லை முறுக்கிட்டு இருக்குதா அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல, அதாவது இதுக்குள்ளே வந்து மரம் லைட்டாக முறுக்கிட்டு இருக்குதுங்க. அது ஒரு இஷ்யூ தான், அதை சரி பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீலையை வந்து உருவி எடுக்கலாம், எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸுக்கு வந்துச்சுன்னா நான் கொடுக்குறேன், யாராவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும் இது. ஸோ இது வந்து ஒரு சின்ன கிவ்அவே மாதிரி பண்ணலாம் இந்த வீடியோவில். ஸோ நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, அது எப்படின்னு பார்க்கலாங்களா? சரி, இப்போ வந்து இது வந்து ப்ளவுஸுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை வந்து பார்த்துடலாம் நம்ம.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுக்கு செட் ஆகுங்க, கண்டிப்பாக ப்ளவுஸுக்கு செட் ஆகும். ஆனால் இதில் வந்து நிறையா டேமேஜ் இருக்குது. அப்புறம் யாராவது வாங்கிக்கிட்டு இல்லை இது அப்படி இது இப்படின்னீங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ப்ளவுஸுக்கு கண்டிப்பாக செட் ஆகும். இது யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், சரிங்களா? இதில் நிறைய டேமேஜ் இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் ஏதாவது என்னை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து டேமேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து தறிவே வந்து கம்ப்ளீட்டாக ரகம் அறுத்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன், சரிங்களா? ஸோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வாஷிங் பண்ணணும், நிறையா வேலை இருக்குது இதில்.
அப்படியே பாருங்கள் இங்கே என்னென்ன நடக்குதுன்னு, சரிங்களா? வாங்க அதை அப்படியே கண்டினியூஸாக பார்த்துடலாம். இங்கே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய இந்த பீம் கவர்லாம் கழட்டிட்டு இதை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணிடுவேன். பீம் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ஜரிகை பாபினும் சுற்றணும், அதையும் சுற்றி வச்சிடலாம். அப்படியே வேலை கண்டினியூ ஆகிக்கும். நீங்கள் அப்படியே பாருங்கள். ஓகே,
அவ்வளோதான் கைஸ், வேலை முடிஞ்சது இங்கே. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து வடியை வந்து செட்டு செட்டாக கட்டி அதை வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ ஓகே, அது வந்து விட்டுறலாம். இப்போ வந்து மேஸ்திரி வந்து இதை வந்து ரெடி பண்ணுவார். அதை எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்களா?